அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ரா. பாண்டீஸ்வரி, உதவி பேராசிரியை, நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, கோவை. இந்த பேச்சு போட்டியில் நான் நான் பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன அப்படின்னா, நெகிழி ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு. இதுதான் எனக்கு கொடுத்திருக்க எனக்கு நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு. இதுல வந்து நான் சில என்னோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். நான் வந்து ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளராகவும் இருக்கேன். அதனால இத இந்த நெகிழிப்பைகளை பத்தி படிக்கிறதுக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதுல என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, அதோட முடிவுகள் என்னவா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து அதிக அளவுல கிடைக்கும். அதனால சில விஷயங்களை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இந்த நெகிழிகள் அப்படின்னு சொல்றது வந்து என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு மக்காத பொருள் அப்படின்னு சொல்லுவோம். மக்கிற பொருள் அப்படிங்கிறது நம்ம அன்றாட பாக்குற இலைத்தழைகள், இயற்கையா உருவாகக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாள் கால அளவுல நம்ம உயிரினங்களால அல்லது இயற்கையாலேயே வந்து அது மக்கி மக்கி போகக்கூடியதா இருக்கும். ஆனா மனிதனால உருவாக்கப்பட்ட இந்த பாலிஎத்திலீன் அப்படிங்கிற இந்த பாலித்தீன் நெகிழிகள் வந்து மக்கக்கூடிய தன்மை அதுக்கு மிக மிக குறைவு. கிட்டத்தட்ட ஒரு நெகிழி பையானது மக்கி போறதுக்கு ஐநூறு முதல் ஆயிரம் ஆண்டுகள் வரை கூட ஆகலாம் அப்படின்னு அறிவியலாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் நம்ம வந்து நெகிழியை வந்து இவ்வளவு தூரம் விருப்பப்பட்டு உபயோகப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது வந்து எடை குறைவு, விலை குறைவு, நீர்புகா தன்மை அதுக்கு அதிக அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் பயன்படுத்துறதுக்கு எளிதாகவும் இருக்கு. எங்கனாலும் நம்ம வந்து எளிதா எடுத்துட்டு போகக்கூடிய பண்புகள் வந்து இருக்கிறதுனாலதான் மக்கள் வந்து நெகிழிகளை அதிகமா விரும்புறாங்க. இந்த நெகிழியோட வரலாறு வந்து பார்த்தோம்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து இந்த நெகிழிப்பை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து இது அதிக அளவுல மக்களால பயன்படுத்தப்பட்டது. இப்ப நமக்கு தெரியும், இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கோம். நம்மளால வந்து நெகிழி இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. காலையில நம்ம எந்திரிச்சு பல்லு விளக்குற அந்த டூத் பிரஷ் அப்படின்னு சொல்றதுல ஆரம்பிக்கிற நெகிழி வந்து நம்ம வந்து தூங்க போறது வரைக்கும் ஏதாவது ஒரு வடிவத்துல நம்ம கிட்ட வந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. நம்ம வந்து என்னைக்காவது ஒரு நாள் ஒரு குப்பை தொட்டியை நம்ம பார்த்திருக்கோமா? நம்ம யாருமே அதை வந்து விரும்புறதே கிடையாது. அந்த இடத்துல நிக்க கூட விரும்புறது கிடையாது. ஆனா குப்பைகளை வந்து சேகரிச்சு வைக்கிற அந்த குப்பை தொட்டியை ஒரு ஒரு நிமிடம் நம்ம நின்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுல என்னென்ன மாதிரியான ஆஹ் நெகிழிகள் வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குப்பை தொட்டியை கூட விடுங்க, நம்ம வீடை பாருங்க. நம்ம வீட்டை ஒரு தடவை சுத்தி வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன மாதிரியான நெகிழி சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் நெகிழி வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில கலந்து விட்ட ஒன்னா மாறிடுச்சு. அப்ப இவ்வளவு தூரம் மக்கள் வந்து பயன்படுத்துறாங்களே, இதனால நன்மைகள் மட்டும் இருக்கா இல்ல ஏதாவது சில தீமைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நான் இங்க வந்து உங்களுக்கு பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நெகிழிகளால சில சில நன்மைகள் வந்து இருக்கதான் செய்யுது. ஆனா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு முன்னாடி நம்மளோட தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை வாழ்ந்திருப்பாங்க? அவங்க யாருக்குமே நெகிழினா என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா அவங்களும் வாழ்க்கை வாழ்ந்தாங்க இல்லையா? ஆனா இன்றைய தேவைக்கு நெகிழி வந்து நமக்கு ஒரு முக்கியமான பொருளா மாறி போயிடுச்சு. இந்த நெகிழினால என்னென்ன பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். இந்த நெகிழி வந்து சாதாரணமா ஒரு நிலத்திலயோ நீர்லயோ இல்ல வந்து காற்றுலயோ இருக்கும்போது பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. நம்ம ஒரு எளிதா வந்து நெகிழியை தூக்கி போட்டுறோம். நம்ம இது என்ன பண்ணுதுன்னா நிலத்துல இருக்கிற நுண் துளைகள் எல்லாத்தையுமே அடைச்சிருது. அதனால என்ன ஆகுது, நம்ம மழை பெய்யறது வந்து பூமிக்குள்ள போகாம இருக்கு. இதனால தாவரங்களோட பாதி வளர்ச்சிக்கு வந்து பாதிப்பு அதிக அளவுல ஏற்படுது. இதே நெகிழி பைகள் வந்து ஒரு காற்றின் மூலமாகவோ இல்ல வந்து ஆறுகள் மூலமாகவோ வந்து கடலை போய் அடையுது. அங்க இருக்கிற கடல்வாழ் உயிரினங்கள் வந்து அந்த நெகிழியை வந்து தன்னோட உணவுன்னு நினைச்சு சாப்பிட்டு அதன் அதுக்கு செரிமான கோளாறுகள் ஏற்படுத்தி பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு அது வந்து இறந்து போகுது. இது வந்து கடல்ல போய் நீர்ல கலக்கிறது மூலமா. இதே நெகிழி வந்து காற்றுல இருக்குது, எரிச்சிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து பல்வேறு விதமான நச்சு வாயுக்கள் வந்து வெளியே வருது. இந்த நச்சு வாயுக்களை வந்து சுவாசிக்கிற மனிதனோ இல்ல மற்ற உயிரினங்களுக்கோ வந்து பல்வேறு விதமான உடல் உபாதைகள், உதாரணமா புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட அதிக அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து நெகிழி பைகள் வந்து ஒரு நிலம், நீர், காற்று இதுல ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள். இந்த இதை தாண்டி இந்த நெகிழி பைகள் நெகிழிகள் வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்ற மீனும் துகள்களா இருக்கு. ஒரு ஐந்து மில்லிமீட்டருக்கு குறைவான இந்த துகள்கள் வந்து நம்மளை சுற்றி நிறைய இடத்துல நமக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா இது எல்லாமே இருந்துட்டே தான் இருக்கு அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்க. இது வந்து நம்மளோட உணவு சங்கிலியில பல்வேறு விதங்கள்ல வந்து கலக்குது. நம்ம வந்து சூடா ஒரு பொருளை வந்து நெகிழி இருக்கிற பதப்படுத்துற ஒரு பொருள் பாத்திரங்கள்லயோ அதுல வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த நெகிழி துகள்கள் வந்து மீனும் துகள்களை நம்மளோட உணவுக்குள்ள வந்துருது. அதை நம்ம சாப்பிடும் போது அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. அதே மாதிரி கடல்வாழ் உயிரினங்களோட உடம்புக்குள்ள அதோட தசைகள்ல வந்து இது இருக்கிறதுனால நம்ம அதை சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட உடம்புக்குள்ள வந்து வந்துருது. இந்த மாதிரி பல்வேறு விதங்கள்ல இந்த மீனும் துகள்கள் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வந்து நம்ம உடம்பு வந்து சேர்ந்துருது. இது வந்து நம்ம மனித உடம்புல என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத இப்ப நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல வந்து இந்த மீனும் துகள்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ள போகுது இல்லையா, இது வந்து நம்மளோட ரத்தத்தோட கலந்துருது. ரத்தம் வந்து மனிதனோட எல்லா உடல் பாகங்களுக்கும் போகக்கூடிய ஒன்னா இருக்கு. அதுல இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்கும்போது அது நிறைய இடங்கள்ல நுரையீரல், அந்த கல்லீரல், அந்த மாதிரி நிறைய இடத்துல போய் தேங்கி நின்று மனிதனுக்கு பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதா இருக்குது. அதனால சுவாச கோளாறுகள், நீ புற்றுநோய், இந்த மாதிரி பல்வேறு விதமான நீண்ட கால பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அடுத்தபடியா என்ன அப்படின்னா இந்த மீனும் துகள்கள் வந்து தாய்ப்பால்லையும் கலந்து இருக்கு அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. நம்மெல்லாம் வந்து ஒரு முழுமையா வளர்ச்சி பெற்ற ஒரு மனிதர்கள், நமக்கு செரிமானம் எல்லாமே சரியான முறையில நடக்கும். ஆனா சின்ன குழந்தைகள், அன்றே பிறந்த குழந்தைகளோட தாயோட தாய்ப்பால் மூலமா அதை அருந்தக்கூடிய குழந்தைகளுக்கு உடம்புல எதுவுமே முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. ஆனா இது வந்து அவங்கள போய் அந்த மீனும் துகள்கள் வந்து அவங்களோட உடம்புல போய் சேரும் போது அது அவங்களுக்கு பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆனா அதுக்கான ஆராய்ச்சி முடிவுகள் இன்னும் எதுவுமே வந்து வெளியே வரல. அதுக்கான ஆராய்ச்சிகள் தொடர்ச்சியா நடைபெற்றுட்டே தான் இருக்கு. இப்படி வந்து இந்த மீனும் துகள்களும் சரி நெகிழிகளும் சரி நம்மளோட வாழ்க்கையில நிறைய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. அப்ப இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நான் என்னோட ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விருப்பப்படுறேன். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நான் சிறு குழந்தையா இருக்கும் போது எனக்கு இது இது பத்தின விழிப்புணர்வு வந்து இல்லவே இல்லை. அப்போ முத முறையா நான் வந்து எனக்கு தெரியாம பிளாஸ்டிக் பேப்பர் ஒன்றை வந்து நான் தெருவுல அப்படியே போட்டுட்டேன். அப்ப வந்து எங்களோட என்னோட அத்தை வந்து என்னை ரொம்ப திட்டினாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனா அந்த நேரத்துல அதுக்கான ஒரு பெரிய விழிப்புணர்வு என்கிட்ட இல்லை. ஆனா நான் வளர்ந்து இதை பத்தி நிறைய படிக்கும் போதுதான் ஒரு பிளாஸ்டிக் வந்து சிதைவடைகிறதுக்கு இப்படி ஆயிரம் வருடங்கள் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில நான் வந்து நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்தேன். அப்ப இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்க இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்களை நான் உபயோகப்படுத்தலையா அப்படின்னு கேட்டா இல்ல, கண்டிப்பா உபயோகப்படுத்துறேன். ஆனா அதை வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா உபயோகப்படுத்துறேன். இந்த சமுதாயத்துக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எங்க வீட்டுல இருந்து வீட்டுல பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலையிலேயே வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு நான் வந்து பிரிச்சிருவேன். அப்ப மக்கிற குப்பைகளை அன்றாடம் வந்து நம்ம தூய்மை பணியாளர்கள் கிட்ட கொடுத்துறோம். மக்காத குப்பைன்னு சொல்ற இந்த பிளாஸ்டிக் பைகளை வந்து நான் சேர்த்து வச்சு ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ இல்ல வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ அது மறுசுழற்சி செய்யற இடத்துல வந்து கொண்டு போய் கொடுத்துறேன். இதனால வந்து இந்த இந்த மாதிரி ஒரு ஆரம்ப நிலையிலேயே நம்ம பிரிக்கிறது மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குப்பைகள் வந்து அதிக அளவுல சுற்றுச்சூழலை போய் சென்று சேராம நம்மளால வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது என்னோட ஒரு சிறு நம்பிக்கை. இதை தாண்டி வந்து என்ன அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பிளாஸ்டிக் பொருட்களை வாங்குறதை தவிர்க்கணும். நம்ம இப்ப வந்து நிறைய பொருட்கள் வச்சிருப்போம், முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து மறுசுழற்சி திருப்பி திருப்பி பல முறை பயன்படுத்துறது அந்த மாதிரி முயற்சிகளை வந்து நம்ம வந்து செய்யணும். அதே மாதிரி ரொம்ப சூடா இருக்கிற ஒரு பொருளை வந்து இந்த நெகிழி பைகள்லயோ இல்ல வந்து அதுல நெகிழி பாத்திரங்கள்லயோ வந்து நம்ம கண்டிப்பா வைக்க கூடாது. ஏன்னா அந்த நெகிழியில இருக்கிற ரசாயனங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து அந்த உணவுப் பொருள்ல வந்து சேர்ந்துரும். அதை நம்ம வந்து சாப்பிடும் போதோ நமக்கு நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்படி வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த பிளாஸ்டிக் உபயோகத்தை வந்து குறைக்கும் பொழுது கண்டிப்பா சமுதாயத்துல வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்து நிகழும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நம்புறேன். இது வந்து ஒரு தனி மனிதன் மட்டுமே இதை சாதிக்க முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. இதை வந்து ஒரு குழுவா மனிதர்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணணும். அப்ப பள்ளி கல்லூரியில படிக்கிற மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள், இவங்க எல்லாருமே இதை பத்தின விழிப்புணர்வை வந்து மக்களிடம் ஏற்படுத்தும் போது மட்டும்தான் என்ன ஆகும்னா இதோட பாதிப்புகள் பாதிப்புகள் என்னங்கிறதே வந்து மக்களுக்கு வந்து தெரியும். உதாரணமா நம்ம அரசாங்கமும் நிறைய முயற்சிகள் வந்து பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல கூட பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஒரு ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய நெகிழிகளை வந்து உபயோகிக்க கூடாது அப்படின்னு வந்து தடை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இப்படி வந்து தடை சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அதை வந்து அமல்படுத்தணும், அதை வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து இதை வந்து நம்மளால வந்து குறைக்க முடியும். மக்கள் கிட்ட விழிப்புணர்வு இல்லாததுதான் அதிக அளவுல வந்து பொருட்களை இந்த மாதிரி நெகிழி பைகளை உபயோகிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிக அளவுல ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கு. அப்ப மக்கள் கிட்ட இதை இதை பத்தின விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்த வேண்டிய கடமை வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் இந்த இடத்துல வந்து உறுதியா வந்து பதிவு செஞ்சுக்க விருப்பப்படுறேன். நமக்கு நம்ம இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா ஒரு தடவை வாங்கி பயன்படுத்தணும், அதை தூக்கி எறிஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நிறைய பேர் இருக்கும். நம்ம வந்து ஒரு பொருளை கழிவா வெளியே தூக்கி வீசுறோம் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆகுது, அந்த சைக்கிள் எங்க போய் முடியுது அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு வந்து நமக்கு இருக்கும்போது ஒரு பொருளை வந்து நம்ம ஒரு முறை பயன்படுத்திட்டு ரொம்ப ஈஸியா வந்து தூக்கி எறிய மாட்டோம். அப்ப அது அதை பத்தின விழிப்புணர்வு கண்டிப்பா இருக்கணுங்கிறது தான் என்னோட விருப்பமா நான் இந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரிபிள் ஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப ரீசைக்கிள், ரீயூஸ், அந்த அது அதை வந்து நம்ம வந்து மறுசுழற்சி செய்யறது மூலமா, பல முறை பயன்படுத்துறது மூலமா, உபயோகத்தை வந்து ரெடியூஸ்னு சொல்லுவாங்க, அதை குறைக்கிறது மூலமா இந்த நெகிழியோட பாதிப்புகளை வந்து நம்மளால வந்து குறைக்க முடியும் அப்படின்னு இருக்கிறோம். அப்ப ஒவ்வொரு மனிதனுமே தனக்குள்ள அந்த மாற்றங்களை வந்து கொண்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து சமுதாய அளவுல விழிப்புணர்வு கொண்டு வரணும். அரசாங்கங்களும் கடுமையான சட்டங்களையும் இல்ல அறிவியல் பூர்வமான மாற்று வழிகளையும் வழிமுறைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கறது மூலமா இந்த பிளாஸ்டிக் பாதிப்புல இருந்து நம்ம வந்து கண்டிப்பா நம்மையும் நமது எதிர்கால சந்ததியினரையும் பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ஒரு அறிவியல் துறையில ஈடுபட ஈடுபடக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளரா நான் வந்து இதுக்கான அறிவியல் பூர்வமான தீர்வுகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத தொடர்ச்சியா வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இது இதை வந்து எதிர்கால சந்ததியினர் நல்லபடியான ஒரு ஆரோக்கியமான ஒரு பூமியில வாழ்றதுக்கு இன்று நாம இருக்கக்கூடிய நாம நம்மளால ஆன முயற்சிகளை வந்து செய்யணும். அப்படி செய்யும் போது கண்டிப்பா எதிர்காலத்துல ஒரு மாற்றம் வந்து உண்டாகும்னு சொல்லி நான் நம்புறேன். அப்ப பிளாஸ்டிக் இல்லா ஒரு உலகத்தை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு தனி மனிதன் மட்டும் இல்லாம, சமூகம் மட்டும் இல்லாம, அரசாங்கம் மட்டும் இல்லாம எல்லாரும் கைகோர்த்து செய்யும் போதுதான் இதை வந்து நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்ப பிளாஸ்டிக் இல்லா உலகம் படைப்போம், ஆரோக்கியமான தலைமுறையினை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.